மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். புனித வாரத்தின் புதன்கிழமையாகிய இன்று நம்முடைய தியானத்திற்கு வழிபாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது. நாம் பல்லவியாக ஜெபிக்கும் வசனம் பதிமூன்றாவது வசனம். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும். அன்புமிக்கவர்களே, துன்ப சூழலில் சிக்குண்டு மிகவும் ஒடிந்து நலிந்து போன ஒரு அடியாருடைய மனதிலிருந்து எழக்கூடிய ஒரு புலம்பல்தான் இத்திருப்பாடலாக நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இத்திருப்பாடலைத்தான் இன்று நாம் தியானிக்கின்றோம். அப்படி துன்புறுகிற அடியார் யார்? இந்த கேள்விக்கு பலவிதமான பதில்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. முதலாவது, இத்திருப்பாடலை எழுதிய ஆசிரியர் தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தையே அவர் திருப்பாடலாக மாற்றி அதை நமக்கு வழங்கியிருக்கிறார் என்று பார்க்கலாம். இரண்டாவது, இத்திருப்பாடலில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களையெல்லாம் வைத்து யோசிக்கின்ற பொழுது இத்திருப்பாடல் துன்பமிக்க வாழ்வை கடவுளுக்காக வாழ்ந்த மிகப்பெரிய இறைவாக்கினரான எரேமியாவை குறிப்பதாக இருக்கிறது என்றும் சொல்லலாம். அப்படியென்றால் இது எரேமியாவின் புலம்பல் பாடல் என்றும் பார்ப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றது. மூன்றாவதாக, மிகச் சிறப்பாக துன்புறும் ஊழியரான இயேசுவை குறிப்பதாக இத்திருப்பாடலையும் நாம் பார்க்கலாம். ஆம், இயேசுவின் பாடுகளை அப்படியே தத்துரூபமாக படைப்பதைப் போல இத்திருப்பாடலின் வரிகள் அமைந்திருக்கின்றன. இத்திருப்பாடலில் சாபங்களை குறிக்கின்ற வசனங்களான இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களை நீக்கிவிட்டால் மற்ற அனைத்து வசனங்களும் இயேசுவையும் அவருடைய பாடுகளையும் மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றன, உறுதியும் படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக திருப்பாடல் அறுபத்தொன்பது இருபது இன்றைய பாடல் இருபதாவது வசனம். ஆறுதல் அளிப்போருக்காக காத்திருந்தேன், யாரும் வரவில்லை. தேற்றுவோருக்காக தேடி நின்றேன், யாரையும் காணவில்லை. எப்படி தனித்து விடப்பட்டிருப்பதாக திருப்பாடல் சொல்கின்றது. இதை இயேசு தம்முடைய வாழ்க்கையில் அவரே வெளிப்படுத்துகின்றார். யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறைவசனம். ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப்போவீர்கள், என்னை தனியே விட்டுவிடுவீர்கள் என்று இயேசு சொல்கின்றார். ஆம், பாடுகளின் போது மற்றவர்கள் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையிலே தனிமையை அனுபவிக்க நேரும். இயேசு அதை அனுபவித்தார் என்பதை திருப்பாடலும் நற்செய்தி பகுதியும் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன.
இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இன்றைய திருப்பாடல் இருபத்தி ஓராவது வசனம். அவர்கள் என் உணவில் நஞ்சை கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். இதுதான் இயேசுவின் வாழ்க்கையிலே அப்படியே நடப்பதை மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நாலிலிருந்து முப்பத்தி எட்டு வரை உள்ள வசனங்கள் உறுதிப்படுத்துகின்றன. உணவில் நஞ்சு என்பது எதை சுட்டிக்காட்டுகின்றது? அது சாவு வேளை உணவாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், அல்லது துயர வேளை உணவாக இருக்கலாம் என்று திருவிவிலியம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்பது எதை குறித்து காட்டுகிறது என்றால், புளித்த திராட்சை ரசமானது தாகத்தை தணிப்பதற்காக கொடுக்கப்பட்டது. இயேசு பாடுகளின் உச்சத்திலே இருந்த பொழுது மிகவும் தாகத்தினாலே வேதனைப்பட்டார், தண்ணீருக்காக தவித்தார். அப்பொழுதுதான் தாகமாயிருக்கிறது என்று கேட்ட பொழுது அவருக்கு புளித்த காடியை கொடுத்தார்கள். அன்புமிக்கவர்களே, இறையாட்சியை மலர செய்ய வேண்டுமென்றால், நன்மையின் ஆட்சியை உலகத்தில் மலர செய்ய வேண்டுமென்றால், கடவுளுடைய பிரசன்னத்தை, கடவுளுடைய மதிப்பீடுகளை மக்கள் மனதிலே விதைக்க வேண்டுமென்றால் தீமையை ஒழிக்க வேண்டும், அநீதியை அழிக்க வேண்டும், அக்கிரமத்தை அழிக்க வேண்டும், துரோகத்திற்கு முடிவு கொண்டு வர வேண்டும், பகைமையை ஒழிக்க வேண்டும். பாவத்திலிருந்து மனிதர்களை மீட்க வேண்டும் என்றால் அதற்காக கடினமாக உழைக்க வேண்டும். அப்படி இறையாட்சி மலர்வதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கின்ற நல்லவர்கள், இறைப்பணியாளர்கள், இறைவாக்கினர்கள் பெரும் துன்பத்தை அனுபவிப்பார்கள், சந்திப்பார்கள். பல வேளைகளிலே மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டு, ஏன் கேவலப்படுத்தப்பட்டு தனியாக போராடக்கூடிய நிலைமையும் வரும். ஆயினும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஏனெனில் கடவுளுடைய ஆதரவும் துணையும் உங்களுக்கு இவர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்றது இத்திருப்பாடல். இயேசு தம் பாடுகளிலே இறை தந்தை தன்னோடு இருக்கிறார் என்று நம்பி அவர் பாடுகளை திடமனதுடன் சந்தித்தார். பாடுகளின் வாரத்திலே நமது வாழ்க்கை பாடுகளை கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையிலே சந்திக்கவும் இறையாட்சி மலர உழைக்கவும் உறுதி எடுத்துக் கொள்வோம். ஜெபம். எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, இறையாட்சி மலர்வதற்காக, நன்மையை செய்வதற்காக நாங்கள் பல வேளைகளிலே தனிமையும் வெறுப்பையும் சந்திக்கின்ற பொழுது மனமுடைந்து போகாமல் உம் திருமகன் இயேசுவைப் போல நம்பிக்கையுடன் சந்தித்து வெற்றி பெற உம் ஆசீரை நாங்கள் அனுபவிக்க அருள் தாரும். ஆமென்.